ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் மீந்து போன பழைய சாதத்தை வேஸ்ட்டுன்னு தூக்கி போட்டுறாதீங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். இதுக்காக பார்த்திங்கன்னா நைட்டு தண்ணி ஊற்றி வச்ச பழைய சாதம் தான் எடுத்திருக்கேன். குக்கர் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பாசி பருப்பும் எடுத்துக்கோங்க. குக்கரில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயே போதுமானது. எண்ணெய் காஞ்ச உடனே பார்த்திங்கன்னா இதில் இஞ்சி கொஞ்சம் போல் வந்து இந்த மாதிரி பொடிசாக வந்து நறுக்கி வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப பொடிசாக வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும்போது தூக்கி வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டுருவாங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா மிளகும் சேர்த்துக்கோங்க. மிளகு நல்லா வெடிஞ்சு வரட்டும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சாதம் பழைய சாதம் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா வந்து வடித்து எடுத்துக்கோங்க. தண்ணி பழைய தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, வடித்து எடுத்துக்கோங்க. இந்த சாதத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். பாசி பருப்பும் ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க. அதன் பிறகு குக்கரில் நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு மிளகு இஞ்சி எல்லாம் போட்டோம் இல்லைங்களா. மெ இஞ்சி பார்த்திங்கன்னா நல்லா செவக்க வரணும். இதில் வந்தவுடனே பார்த்திங்கன்னா சீரகமும் சேர்த்துக்கோங்க. சீரகம் பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. கடைசியில் கூட கொஞ்சம் கா தாளிப்பு கொடு கொடுப்போங்க. ஒரு தாளிப்பு கொடுத்தோன்னே பார்த்திங்கன்னா இதில் பாசி பருப்பும் சாதமும் வந்து வடித்து வச்சு தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது ரெண்டுமே வந்து சேர்த்துக்கலாங்க. எந்த அளவுக்கு பழைய சாதம் இருக்கோ அதில் பார்த்திங்கன்னா ஒரு கால் பங்கு அளவுக்கு நீங்கள் பாசி பருப்பை வந்து எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நாம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பொங்கல் தான் வந்து செய்ய போகிறோம். நீங்கள் புதுசாக பொங்கல் வந்து செஞ்சு கொடுத்தா கூட பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டாக வராது. ஆனால் இந்த பழைய சாதத்தில் வந்து பொங்கல் செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும். நம்ம ஹோட்டலெல்லாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதே டேஸ்ட்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடை கிடைக்குங்க. கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். இந்த சாதத்துக்கு தேவையான அளவு வந்து உப்பும் சேர்த்துக்கோங்க. இதில் தண்ணி பார்த்திங்கன்னா மீடியமான அளவில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஏல்ரெ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா சாதம் வந்து வெந்த சாதம் தான். நம்ம பருப்பு வேக வைக்க மட்டும்தான் தண்ணி வந்து சேர்க்க போகிறோம். அதனால் தண்ணி பார்த்திங்கன்னா குறைவான அளவில் சேர்த்துக்குங்க. ஒரு கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நீங்கள் சாதம் எடுத்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டாலே போதுங்க, சீக்கிரமாகவே வெந்துடும். வேலையும் பார்த்திங்கன்னா கடகடன்னு முடிஞ்சிடும். ரொம்ப அதிக நேரம்லாம் எடுக்கவே எடுக்காது இந்த பொங்கல் செய்கிறதுக்கு. சரியாக ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு அப்படியே வந்து தம்முக்கு விட்டுருங்க. அதிலே பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி வந்துடும். ரெண்டு விசில் விட்ட பிறகு பாருங்கள், இந்த அளவுக்கு பொங்கல் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். கடைசியில் இந்த மாதிரி தாளிப்பு கொடுக்கும்போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா அது எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறாங்க. இந்த எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே வந்து ஊற்றிக்குங்க. ஏன்னா பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது கூடவே பார்த்திங்கன்னா நெய்யும் வந்து கலந்துக்குங்க. எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சி வரட்டுங்க. காஞ்சி வந்த பிறகு மீதி பொருள்லாம் பார்த்திங்கன்னா இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நெய்யும் காஞ்சோடனே பார்த்திங்கன்னா ஒரு நாலு முந்திரி பருப்பை வந்து சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பழைய சாதம் இருந்துச்சுன்னா வேஸ்ட் பண்ணாமல் இந்த ரெசிபியை வந்து செஞ்சு கொடுங்க. அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதன் முந்திரி பருப்பு சேர்த்தோன்னே பார்த்திங்கன்னா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதில் கொஞ்சம் போல் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கோங்க.
பெருங்காயமும் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயம் சேர்க்கும்போது அதனுடைய வாசனை நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் முந்திரி பருப்பு, சீரகம், பெருங்காயம் இது எல்லாமே சேர்த்து உடனே உடனே பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நேரம்லாம் தாளிப்பு விடாதீங்க. சீரகம் கருகிருச்சுன்னா பொங்கல் டேஸ்ட்டு மாறிடும். கடைசியில் தாளிப்பு கொடுக்கும்போது எல்லாமே பக்கத்தில் வச்சுட்டு டக்கு டக்குன்னு சேர்த்துட்டு க கடைசியில் ப பொங்கலில் வந்து சேர்த்து விட்டு கிளறி விட்டாலே போதும். சுட சுட பொங்கல், அதுவும் பழைய சாதத்தில் செஞ்சுன்னு சொன்னால் யாருமே நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் பழைய சாதத்தை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ரெசிபியாக வந்து செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம்.